தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். குஷ்பூ கைதாகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பிரபல தமிழ் திரைப்பட நடிகை குஷ்பூ வருஷம் 16 என்ற திரைப்படத்தின் மூலமாக தமிழ் திரையுலகுக்கு அறிமுகமானார். முன்பு பிரபுவை காதலித்தார். பின்பு சுந்தர்சியை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். ஆரம்பத்தில் திமுகவில் இருந்தார். பின்பு காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்தார். தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சியில் பயணிக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து விலகப் போவதாக அவ்வப்போது கூறப்பட்டு வந்தது. இந்த சூழ்நிலையில் சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கேட்டு மதுரையிலிருந்து சென்னைக்கு பாஜக பேரணி துவங்குகிறது. இந்த பேரணியை மதுரையில் குஷ்பூ இன்று துவக்கி வைக்க உள்ளார். ஆனால் இந்த பேரணிக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. ஆகவே இன்று மதுரையில் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் கூண்டோடு கைது செய்யப்படலாம் என்று கூறப்படுகிறது. ஆகவே குஷ்பூ இன்று மதுரையில் கைதாகலாம் என்று கூறப்படுகிறது. பிரபல தமிழ் திரைப்பட நடிகை குஷ்பூ மதுரையில் இன்று கைது செய்யப்படுவார் என்ற தகவல் தமிழக அரசியல் வட்டாரத்தில், குறிப்பாக பாஜக வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.